இதுக்கு முன்னாடி எத்தனை lockup டெத் நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கெல்லாம் தகுந்த ஆதாரங்கள் இது நமக்கு கிடைச்சிருக்கா. இன்னைக்கு அவளோட சன்னதியில பொய்யான ஒரு புகாரால அடிச்சு கொலை செஞ்சிருக்காங்க. அவளோட எல்லையில் நடந்த அந்த அநீதியை தேவி இன்னைக்கு எல்லாரும் ஒரு வீடியோ மூலமா காட்டியிருக்கிறான். இந்த பெண் ஒரு கம்ப்ளைண்ட் தான் அந்த பையன் மேல கொடுத்தா வந்து 10 சவரன் நகை திருட்டா. இன்னைக்கு அதே பெண் மேல ஊரு உலகத்துல இருக்க எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் தராங்க. நீ ஈகோக்காக வந்த, ஆனா அதையே உண்மையில திருப்பி அம்மா விட்டு இன்னைக்கு விளையாடி நிற்கிறான். இது வரைக்கும் நிக்கிதா இன்ஃபுளுன்ஸ்ல எல்லாரும் ஏமாத்தி வந்திருக்கா. ஆனா இவ கடைசியில எங்க வந்து நின்றா? இப்போ மடப்புரத்துல வந்து நின்றுக்கா. மடப்புரத்து தேவி கருணையை வடிவானவ உக்ரஸ்வரூபிணி தர்ம தேவதை அந்த அம்மா. அந்த எல்லையில வந்து கால் வச்சதால அவளோட கஸ்டடியில் இருக்கிற அந்த பையன் அம்பாள் கிட்ட வேலை செய்யறவன் அவன். அந்த வேலை செய்யற பையனை இவளை தொட்டதால இவ கெட்டா. இப்போ இந்த உயிர் மாதிரி இனி ஒரு காலத்துல உயிர்கள் போகக்கூடாது. இதுக்கு முன்னாடி உயிர்கள் இந்த மாதிரி தானே போயிருக்கும்னு அவளுக்கு தெரியும். அவளோட எல்லையில அந்த அதர்மத்தோட அந்த பொம்பளை வந்து நின்றதால இந்த உயிர் போனதால இதோட இது ஒரு பாடமா இருக்கும்னு சொல்லிட்டு தேவி முடிவெடுத்துட்டா. அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பேர் நம்ம அதை பேசினுக்கிறோம். மடப்புறத்து காளிக்கு அத்தனை பேரும் பதில் சொல்லிதான் ஆகணும். இப்ப இந்த உயிரை அடிச்சு தானே துன்புறுத்திருக்காங்க. இந்த வீடியோ இந்த ஆதாரங்கள் யாருமே இல்லை. இந்த உயிர் கேஸ் என்ன பண்ணிருப்பாங்க? இந்த கேஸை அவ எடுத்திருக்கிறா. இந்த கேஸோட முடிவு உன் கையில இல்லை, என் கையில இல்லை, கோர்ட்டு கையில இல்லை, அவ கையில இருக்குது.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்ப்பா.
திருப்புவனத்தில் அஜித்குமார் அப்படின்ற ஒரு செக்யூரிட்டி வேலை செய்யக்கூடிய ஒரு நபரை வந்து போலீசார் வந்து லாக்அப்ல வச்சு அடிச்சு அவரை வந்து இறக்க வச்சிருக்காங்க. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சம்பவம் என்ன அப்படின்னா, காளி கோயிலில் நடந்த ஒரு சம்பவம். ஸோ காளியினோட சந்நிதியில் முன்னாடி தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க காளி கோயில நடந்திருக்கு சொல்லிட்டு. என்ன இதுக்கு முன்னாடி எத்தனை lockup டெத் நம்ம விசாரிச்சிருக்கோம், பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். உண்மை தானே இருக்குது தானே. பட் ஆனால் அதுக்கெல்லாம் தகுந்த ஆதாரங்கள் இது நமக்கு கிடைச்சிருக்கா? கிடையாது. இன்னைக்கு அவளோட சன்னதியில ஒரு பொய்யான ஒரு புகாரால அடிச்சு கொலை செஞ்சிருக்காங்க. அதோட நிலை இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசப்படுது. இத்தனை உலகம் ஃபுல்லா பேசப்படுது. தமிழ்நாடு ஃபுல்லா இன்னைக்கு கொந்தளிச்சிருக்குன்னா எதுக்கு? அவளோட எல்லையில் நடந்த அந்த அநீதியை தேவி இன்னைக்கு எல்லாரும் ஒரு வீடியோ மூலமா காட்டியிருக்கிறான். ரெண்டாவது, இந்த பெண் ஒரு கம்ப்ளைண்ட் தான் அந்த பொண்ணு மேல அந்த பையன் மேல கொடுத்தா அவன் வந்து 10 சவரன் நகையை திருட்டான். ஆனா அதுவே உண்மையா போய் இதுக்கு யாருக்குமே விசாரிச்சுக்கலாம். அந்த நகை எங்க போச்சுன்னு யாருக்கும் தெரியல. அந்த 500 ரூபாய் பிரச்சனை தான் ஆரம்பிச்சிருக்குது. இது வந்து ஈகோ. ஆனா இன்னைக்கு அதே பெண் மேல ஊரு உலகத்துல இருக்க எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் தராங்க, எத்தனை பேர் வந்து இவ ஃப்ராடு, இவ ஃப்ராடு, இவ ஃப்ராடு சொல்றாங்க. இப்போ நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? நானே உங்க மக்களை கேட்கறேன், உங்களை கேட்கறேன். இதை நம்ம எப்படி பாக்குறோம்? ஏதோ ஒரு விஷயம் தவறு நடந்துக்குது. அந்த தவறை அவரை தவறுக்கு நீ ஈகோக்காக வந்த, ஆனா அதையே உண்மையில திருப்பி அம்மா விட்டு இன்னைக்கு விளையாடி நிற்கிறான். உண்மையா இல்லையா? இன்னைக்கு எவ்வளவு பெரிய விஷயம். 5 போலீஸ்காரங்க இது வரைக்கும் lockup டெத்ல யாராவது அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்களா? இவ்வளோ ஸ்பீடா? என்ன ஜட்ஜஸ் வந்து இதுக்கு முன்னாடி இவ்வளோ ஸ்பீடா வந்து ஆர்குமெண்ட்ல வச்சிருக்காங்களா? கிடையாது. எல்லாமே ஸ்லோவில் தான் போய்க்குது. இவ்வளோ ஸ்பீடாக சிபிசிஐடிக்கு போய்க்குதா? கிடையாது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இந்த கேஸ் வந்து மூவ் ஆயினுக்குது. அப்போது அதெல்லாம் வந்து அவளோட சக்தி தான். கண்டிப்பாக இதுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம பொறுமையாக இருக்கணும். அதுக்கு வாழ்க்கை வந்து ஒரு பொறுமையாக இருக்கணும். நம்ம உடனே வந்து எதுவுமே சாதிச்சிட முடியாது. எல்லாருக்கும் ஒரு நேரம் காலமுக்கு அதுக்கு நம்ம பொறுமையாக இருக்கணும். அதுக்கு வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
அதே மாதிரி இறக்கும்போது இந்த சரீரம் அப்படின்றது ரொம்பவே கொடுமைகளை சந்திச்சு தான் இறந்துருக்கு.
மிக மிக பெரிய கொடுமை, சாதாரண கொடுமை இல்லை, மிக மிக பெரிய கொடுமை. அதாவது ஒரு கோவில்ல ஒரு பலி கூட நம்ம கொடுக்கணும்னா கழுத்தை வெட்டி உடனே வெட்டிடுவாங்க, அவ்வளவுதான். ஏன்னா அந்த பலிக்கு கூட வலி தெரியக்கூடாது சொல்லுவாங்க. பட் ஆனா இதை நம்ம எப்படி கொண்டு போறது தெரியல. அப்படியே உச்சன் தலையிலேருந்து பாதம் வரைக்கும் அப்படி ஒரு அடி சித்திர விதை. நான் என்ன கேட்கறேன்னா, 1000 கோடி திருடிட்டு நல்லா சந்தோஷமா இருக்கிறானுங்க. எத்தனையோ போய் புறம்போக்குக்கெல்லாம் வெளியே சுத்தி நிற்கிறானுங்க. பெண் பிள்ளைகள் வந்து கதற கதற ரேப் பண்ணிட்டு, என்ன பெண் பிள்ளைகளை வந்து அவ்வளோ ஒரு கொடுமை பண்ணிட்டு இன்னைக்கு வந்து கல்யாணம் என்ற பேர்ல கசக்கி புழிஞ்சி நாசம் பண்ணிட்டுலாம் வெளியே கௌரவமா சுத்தி நிற்கிறாங்க. இவனுங்களெல்லாம் போய் அடிச்சு துன்புறுத்தி வெட்டி சுட்டு இவனுங்களாம் தூக்கு தண்டனை ஏற்று விட்டுட்டு ஒரு அப்பாவி ஒரு 500 ரூபாய் பேச்சு ஒரு ஈகோ, அது அந்த பொம்பளைக்கு முழுக்க முழுக்க ஈகோல வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய விஷயத்தை கொண்டு போயிருக்காங்கன்னா இதை மன்னிக்க முடியாத குற்றம். இது கண்டிப்பா இது ஒரு தண்டனை கண்டிப்பா இருக்கு. எல்லாரும் நம்ம பார்ப்போம். நம்ம யாருமே வந்து உடனே வந்து மாற போறதில்ல. கண்டிப்பா இந்த உலகத்துல நம்ம உட்கார்ந்தா இருக்கிறோம். கண்டிப்பா இது நடக்கும், இதை பார்க்க தான் போறோம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா மேம், அந்த ஆன்மா அப்படின்றது ரொம்ப பெரிய கஷ்டத்தை சந்திச்சிருக்குது. அது இறக்குறதுக்கு முன்னாடியே காளி ஏன் காப்பாத்தல அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு.
ஏன் காப்பாத்தணும்?
உயிர் போகுது இல்லையா?
எதுக்கு காப்பாற்றணும்? எல்லாரும் உலகத்துல எல்லா உயிரும் போக தானே செய்யுது. இப்ப நான் கூட இன்னைக்கு தூங்குறேன், நாளைக்கு எழுந்துனா என்ன பண்றது? நான் காளி கோயில் வச்சுக்கிறேன், நான் சாக மாட்டேனா? எனக்கு மரணம் இருக்கு தானே?
ஆனா கொடுமை அப்படின்றது
இருங்க, மரணம் இருக்கா இல்லையா? இருக்குதானே? அது ஒத்துக்கிறீங்கல்ல? புரியுதா உங்களுக்கு? எல்லார் விஷயத்துலயுமே எல்லா இதுலயுமே இருக்கு. பட் ஆனா இவளோட விஷயத்துல காளி ருத்ரதானோ மாடி நிற்கிறா. ஏன் அதை நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க? அதாவது உங்களோட அந்த சென்ஸ்ல இருந்து பாருங்க, ஒரு உயிர் போயிருக்குது, அந்த உயிர் போயிடுச்சு, கரெக்ட் தான். உயிர் அந்த எல்லையில தானே போயிருக்குது, அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களே. இப்போ இந்த உயிரை அடிச்சு தானே துன்புறுத்திருக்காங்க, அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களே. அப்ப இந்த உயிரை இந்த வீடியோ இந்த ஆதாரங்கள் யாருமே இல்லை, இந்த உயிர் கேஸ் என்ன பண்ணியிருப்பாங்க? உங்களை நான் கேட்குறேன். இந்த கேஸ் அவ்வளவுதான், க்ளோஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இது ஒரு தெஃப்ட் கேஸ்ன்னு முடிச்சிட்டு இருப்பாங்க, வழக்கே க்ளோஸ் ஆயிட்டு இருக்கும். பட் ஆனா அங்கதான் அம்மாவோட சக்தியை பிரதிபலித்துக்கிறா. ஏன்னா இந்த உயிர் மாதிரி இனி ஒரு காலத்துல உயிர்கள் போகக்கூடாது. இதுக்கு முன்னாடி உயிர்கள் இந்த மாதிரி தானே போயிருக்கும்னு அவளுக்கு தெரியும். அவளோட எல்லையில அந்த அதர்மத்தோட அந்த பொம்பளை வந்து நின்றதால, இந்த உயிர் போனதால இதோட இது ஒரு பாடமா இருக்கும்னு சொல்லிட்டு தேவி இவ வந்து முடிவு எடுத்துட்டா. அதனாலதான் இன்னைக்கு இவ்வளோ பேர் நம்ம அதை பேசி நிற்கிறோம். நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். கண்ணகி பத்தி உங்களுக்கு தெரியல, மதுரை எரிச்சாலே கோவலன் இறந்தப்ப அப்ப நம்ம கேள்வி கேட்க முடியும், ஏன் சாமி வந்து காப்பாத்தலன்னு? கிடையாது. கோவலன் இறந்துட்டான். அம்மா என்ன பண்ணா கண்ணகி? மதுரவே எரிச்சா.
எரிச்சலா இல்லையா? அந்த மதுரை எரிச்சல் தான் இன்னைக்கு அவளை சாமியா பாக்குறோம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து நின்று பேசியிருக்கோம், புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி நொண்டி வீரன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எப்படி மதுரை வீரனோ அது மாதிரி நொண்டி வீரன் சுவாமி. அதே மாதிரி அந்த சுவாமிக்கு கையை காலை வெட்டி மதுரையில போட்டாங்க. அப்போ மதுரை மீனாட்சி பொங்கி எழுச்சா, இந்த மாதிரி அதர்மம் வந்து என் ஊர்ல நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்ப அவர் வேண்டி அம்மாவை சாந்தப்படுத்தினார். அதனால அம்மா சாந்தமாகி அவருக்கு வந்து புனர்ஜென்மம் கொடுத்து, இனி நான் வரும்போது நீங்க எனக்கு காவலா வரணும்னு சொல்லிட்டு நொண்டி வீரனுக்கு வந்து இன்னைக்கு நொண்டி வீரன் சுவாமியாக்கார். அதனால இதுக்கும் அதுக்கும் முடிச்சு போடவே கூடாது, புரியுதா உங்களுக்கு? ஒரு ஒரு வினைக்கும் அது எதிர்வினை இருக்கு. இன்னைக்கு நீ செஞ்ச தவறு, நீ தவறு செஞ்சுட்ட, ஆனா இந்த தவறு இனிமேல்ட்டு நடக்கக்கூடாது. இனி இது ஒரு பாடமாக்கணும். அந்த மதுரை எல்லையில இது ஒரு ஹிஸ்டரி. இன்னைக்கு நம்ம பேசினுக்கிறது ஹிஸ்டரிங்க. நாளைக்கு 50 வருஷம் இல்ல, 100 வருஷம் இல்ல, 1000 வருஷம் ஆனா கூட யாருக்கு தெரியும், இவனை சாமியா கூட கும்பிடுவாங்க எல்லாருமே. புரியுதா உங்களுக்கு? இது ஒரு ஹிஸ்டரி. அந்த பொம்பளைக்கு இதுக்கு மேலதான் நடக்க போகுது எல்லாமே. ஏன் அந்த பொம்பளைக்கு சம்பந்தப்பட்டவங்க யார் யார் யாருமே விட மாட்டா சுவாமி. அம்பாள் எந்திச்சு உக்ரதாண்டவம் மாடி நிற்கிறா. எல்லா இடத்துலயுமே அவனுக்கு சாதகமா தான் இருக்குது அஜித்துக்கு. இன்னி வரைக்கும் அஜித்தோட சைடு இருந்து ஒரு பின் ட்ராப் கூட இவங்க சொன்ன கம்ப்ளைண்ட் வந்து ஒண்ணு கூட மேட்ச் ஆகவே இல்லை. அதுவே தெரியல அவங்களுக்கு, அது எவ்வளவு பெரிய பொய் பித்தலாட்டம் சொல்லிட்டு. இதெல்லாம் அம்பாளோட கருணை தான்.
அதே மாதிரி அவங்க வந்து நிக்கிதான்றவங்க பல ஆண்களை ஏமாத்தி இருக்கிறதாவும் சொல்றாங்க. ஸோ இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய செயல் என்ன?
சரி, இது வரைக்கும் நிக்கிதா வந்து தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ்ல எல்லாரும் ஏமாத்தி வந்திருக்கான். அது அப்பட்டமா உலகத்துக்கு தெரியுது. ஆனா இவ கடைசியில எங்க வந்து நின்றா? இப்போ மடப்புரத்துல வந்து நின்றுக்கா. மடப்புரத்து தேவி கருணையை வடிவானவ, ரெண்டாவது உக்ரஸ்வரூபிணி, ரெண்டாவது தர்ம தேவதை. அந்த அம்மா அந்த எல்லையில வந்து கால் வச்சதால இவ ஒரு அவளோட கஸ்டடியில் இருக்கிற அந்த பையன், அதாவது அம்பாள் கிட்ட வேலை செய்யறவன் அவன், அந்த வேலை செய்யற பையனை இவளை தொட்டதால இவ கெட்டா. இப்போ இனிமேல் தான் இவளை நோண்டுவாங்க எல்லாமே. இப்ப இவ மேல, இப்ப நான் இப்போ சொல்றேங்க, நம்ம இதை பார்க்கறதா சும்மா சும்மா மேலோட்டம் தான் பாக்குறோம். இனிமேல் தான் இவளுக்கு எல்லாமே இருக்குது. இனிமேல் தான் எல்லா கேசஸும் இவ மேல இருந்து எடுத்து எல்லாமே உலகத்துக்கு வரும். அது நீங்களும் பார்க்க போறீங்க, நானும் தான் பார்க்க போறேன். கண்டிப்பா இது நடக்கும், என் வாக்கு பலிக்கும்.
ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, இவ்வளோ நாட்கள் ஆயிடுச்சு, ஒரு அரௌண்ட் ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆனாலும் நிக்கிதா அவர்கள் வந்து இன்னும் பிடிபடாம வந்து
அது நான் கேட்கறது, நீங்க தான் கவர்மெண்ட்டை கேட்கணும். என்கிட்ட கேட்டு என்ன பிரயோஜனம்? நான் மட்டும் சிஎம் இருந்தா உடனே சைன் பண்ணிட்டு போய் எடுத்து உள்ள வச்சு அரெஸ்ட் பண்ணி உடனே வந்து எல்லாத்தையும் கக்க வைக்க சொல்லிட்டு, புரியுதா? எனக்கும் உங்களை மாதிரி ஆதங்கம் தான், புரியுதா? நான் வேணா ஐயா கிட்ட, சிஎம் ஐயா கிட்ட வந்து இதை வேணா சொல்றேன், அப்பா சீக்கிரமா வந்து நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு நான் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல வழி காட்டுங்க சொல்லிட்டு, புரியுதா உங்களுக்கு? அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். நம்ம கையில எதுவுமே கிடையாது இல்லை, நம்ம பிரார்த்தனை தான் வைக்க முடியும், வேற என்ன பண்ண முடியும்?
இன்னொரு பக்கம் அவங்க மாத்தி மாத்தி வேற பேசுறாங்க. முன்னாடி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இது செயின் காணான்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னாங்க. ஸோ
நீ வருத்தமே பட தேவையில்லை. உன்னால ஒரு ஊர் போயிடுச்சு, உன்னால ஒரு உயிர் போயிடுச்சு, நீ இனிமேல் வருத்தப்படுத்தினா வருத்தப்படக்குதான் உன்னை பிடிப்பாங்களே இனிமேல்ட்டு. நீ பண்ண பாவத்தின் விளைவு இது, புரியுதா? நீ இதுக்கு முன்னாடி எவ்வளவு பேரை வந்து எத்தனை லட்சம் லட்சாப லட்சம் பணத்தெல்லாம் கொள்ளடிச்சுக்க சொல்றாங்க, அதுக்கு நீ வாயை திறக்க மாட்டீங்க. அதுக்கு நீ வாய் திறந்து சொல்லணும்ல என்ன நடக்குது சொல்லிட்டு. அப்ப நீ சொல்லல அம்மா சொல்ல. இங்க பாருங்க, இப்போ சொல்ற ஒரு விஷயம் எல்லாம் நல்லா புரிஞ்சுங்க. இந்த கேஸ் எப்படி க்ளோஸ் ஆனாலும் க்ளோஸ் ஆகிறத பத்திலும் யாரும் இப்ப கவலைப்பட போறதில்லை. பட் ஆனா மடப்புறத்து காளிக்கு அத்தனை பேரும் பதில் சொல்லிதான் ஆகணும். இந்த கேஸை அவ எடுத்திருக்கிறா. இந்த கேஸோட முடிவு உன் கையில இல்லை, என் கையில இல்லை, கோர்ட்டு கையில இல்லை, அவ கையில இருக்குது. இதோட விளைவு அதிபயங்கரமாகும், அதிமோசமாகும். நம்ம பார்க்கதான் போறோம், வெயிட் பண்ணுங்க. அதுக்கு காலம் நேரம் இருக்குல்ல. எதுவுமே உடனே எல்லாமே சூரியன் காலையில உதிக்குன்னா சூரியன் காலையில நம்மளோட இஷ்டத்துக்காக நைட் ஒதுக்கி வச்சுக்க முடியுமா? கிடையாது. ஸோ அதனால எல்லாமே காலப்பருவம் மாறும். அப்போ இவங்களுக்கு எல்லாமே இருக்குது.
இப்போ இதே மாதிரி நிக்கிதா அவங்களுடைய கடைசி நொடிகள் எப்படி இருக்கும்? காளி என்ன செய்வாங்க?
சரி, அது நம்ம கையில எதுவுமே இல்லை, புரியுதா? எல்லாமே அவங்கவுங்க விதி பலன் நடக்கும். இப்போ பண்ண கர்மாக்கு கண்டிப்பா தண்டனை உண்டு. அது நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணுவோம். ஆனால் இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப மோசமான நிலையில இருப்பாங்க. எந்த பொய் வந்து பொய்யே வாழ்க்கைனாங்க, அந்த பொய்யே அவங்கள அழிக்கும். எந்த பொய்யிலேயே அவங்க வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்களோ அந்த பொய்யே அவங்கள அழிச்சு சம்ஹாரம் பண்ணிடும். அதை நம்ம பார்ப்போம், வெயிட் பண்ணுங்க.
ஏன்னா இப்போ புராணங்கள்ல வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தண்டனைகள் இருக்கும்.
அதெல்லாம் அந்த காலத்துல. இப்போ நீங்க சொன்னீங்களே புராணம் சொல்லிட்டு, நல்லா புரிஞ்சுக்கிங்க. முன்னாடிலாம் வந்துல நம்ம இறந்துட்டா சொர்க்கம் நரகம். இப்போல்லாம் அப்படி கிடையாது. கர்மா உடனே ப்ளூம் ஆயிடுது. உடனே உடனே நீங்க காலையில தவறு செஞ்சா சாயந்தரம் ஈவினிங்கே ரிசல்ட் உங்களுக்கு. அந்த மாதிரி இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த அஜித் இப்பதான் இறந்தான், வித்தின் 1 வீக்ல எந்த அளவுக்கு ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்? கர்மா இவ்வளவு ஸ்பீடா வேலை செய்யுது, கரெக்ட் தானே? அப்போ தர்மம் நிக்குது இல்ல, தர்மம் அழிஞ்சு போலல்ல, உண்மைதானே தர்மம். இப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த நிக்கிதா வந்து என்னதான் இன்ஃப்ளூயன்ஸா இருந்தாலும் அந்த கேஸை க்ளோஸ் பண்ண நினைச்சா கூட க்ளோஸ் பண்ண முடியலையே. ஜட்ஜு எடுத்து வச்சிருக்காங்க கையில, சிபிசிஐடிக்கு போயிடுச்சு இல்ல, உமன் ரைட்ஸ்க்கு போயிடுச்சு, ஒண்ணுமே பண்ண முடியல எல்லாருமே. இப்ப திரு திருன்னு முழிச்சுன்னு இருக்கிறாங்களே, அதுவே அவ சக்தி தானே, கரெக்ட் தானே? இப்ப இந்த கேஸை முடிக்கணும்னு எப்படின்னு முடிச்சுக்கலாம், ஏன் முடிக்க முடியல? ஆதாரங்கள் ஸ்ட்ராங், ஆதாரங்களோட சாட்சியங்கள் ஸ்ட்ராங். இப்ப நம்ம பாதுகாக்கப்பட வேண்டியது அந்த சாட்சியங்களை பாதுகாப்பு பண்ணணும். இதை எப்படி கோர்ட்டும் சிபிசிஐடியும் எப்படி எடுத்து போறாங்களோ அதை நம்ம இன்னும் வேடிக்கை பார்க்கணும். வேற நம்ம கையில எதுவுமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? So let's watch and see.
ரொம்ப நன்றிங்கம்மா.
Thank you.